ஒரு அழகான கிராமத்துல வயல்வெளியில தென்னை மரம் இருந்தது. அதை அந்த இடத்துக்காரு எப்படியாவது விற்கணும்னு நினைச்சாரு. அந்த மரத்துல காயே காய்க்காது. அதனால அந்த தென்னை மரத்தை விற்கணும்னு நினைச்சாரு.
அட, இந்த மரத்துல எவ்வளவுதான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் கொஞ்சம் கூட காயே காய்க்கல. செலவுக்கும் வேற பணம் இல்லை. எப்படியாவது இந்த மரத்தை யார் தலையிலையாவது கட்டிட வேண்டியதான்.
அப்போதான் அந்த சைடில் இருக்க இடத்துக்காரு அந்த சைடு போய்கிட்டு இருந்தாரு.
ஏப்பா ஏப்பா கொஞ்சம் நில்லுப்பா.
என்ன முரளி, எதுக்கு கூப்பிட்ட?
அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த தென்னை மரத்தை நீ வாங்கிக்கிறியா? அதை நான் விற்க போகிறேன்.
அப்படியா? இந்த தென்னை மரம் எவ்வளோ விலைக்கு போகுமோ அவ்வளோ விலைக்கு நானே வாங்கிக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த தென்னை மரத்தை திருப்பி நீ கேட்கக்கூடாது. கேட்டேனாலும் நான் தரமாட்டேன், அதை யோசிச்சுக்க.
அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்ப்பா, காசை கொடுத்துட்டு நீயே வச்சுக்க.
சரிப்பா, அப்போ அந்த மரத்தை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவனும் அந்த மரத்தை வாங்கிக்கிட்டான். நாளுக்கு நாள் தண்ணி ஊற்றி அந்த மரத்தை பெருசாக வளர வச்சான். கொஞ்ச நாள்லயே அந்த மரத்துலேருந்து காய் காய்க்க ஆரம்பிச்சது. அந்த மரத்தை வித்தவனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, எப்படி இவ்வளவு காய் காய்க்குதுன்னு.
அட, நம்ம வளர்த்தப்ப இவ்வளோ காய் கூட காய்க்கலையே, ஆனால் இவன் வளர்த்தப்ப இவ்வளோ காய் விட்டுருக்கு. பேசாம இந்த மரத்தை நம்மளே திருப்பி வாங்கிக்குவோம்
அப்படின்னு நினச்சி அவன்கிட்ட கேட்டான்.
ஏப்பா, எனக்கு இந்த மரத்தை திருப்பி கொடுத்துரு.
நீ என்னப்பா சொல்ற, புரிஞ்சுதான் பேசுறியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மரத்தை நான் தானே உன்கிட்ட விற்றேன். நீ எனக்கு இந்த மரத்துக்கு எவ்வளோ காசு கொடுத்தியோ அதை திருப்பி கொடுத்துட்றேன். இந்த மரத்தை நீ என்கிட்டயே திருப்பி கொடுத்துரு.
ஏப்பா, உனக்கே இதெல்லாம் நியாயமா இருக்கா? இந்த மரத்தை நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு எனக்கு என்ன பலன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என் மரம் வந்தாகணும். இல்லை நான் ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டேன். உன் காசை நான் இப்பயே தரேன், நீ இப்பயே வாங்கிக்கோ. ஆனால் என் மரத்தை இப்போவே நீ கொடுத்துடணும். என் மரத்தை வாங்காம நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன். என் மரம் எனக்கு வந்தாகணும், கொடுப்பா.
எனக்கெல்லாம் தெரியாது. வா, நம்ம இந்த பிரச்சனையை ராஜாட்ட வச்சுக்கலாம், அவரு கரெக்டான முடிவு சொல்லட்டும் அப்படின்னு அரண்மனைக்கு போனாங்க. அங்க போய் நடந்த எல்லாத்தையுமே ராஜாட்ட சொன்னாங்க.
இந்த பிரச்சனைக்கான தீர்வை தெனாலியே சொல்லட்டும். தெனாலி, இந்த பிரச்சனையை நீயே தீர்த்து வை. இது ஒரு புரியாத புதிரா இருக்கு. நீ தான் சரியான முடிவு எடுப்ப. நீங்க கவலைப்படாதீங்க ராஜா, நான் இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன். ஏப்பா, நீ அந்த மரத்தை வாங்கும் போது எப்படி வாங்கின?
அந்த மரத்தை வாங்கும் போது காய் கூட காய்க்கலையா, வெறும் மொட்டை மரத்தை தான் நான் வாங்கினேன்.
ஓ அப்படியா? அப்ப அவனோட மரத்தை நீ அவன்கிட்டயே கொடுத்துரு. நீ அவன்கிட்ட எவ்வளோ காசு வாங்கினியோ அந்த காசை அவன்கிட்ட திருப்பி கொடுத்துரு. ஆனா ஒரு நிபந்தனை, நீ அந்த மரத்தை அவன்கிட்ட எப்படி வித்தையோ அப்படியே தான் வாங்கிக்கணும். அவன்கிட்ட கொடுக்கும் போது ஒரு காய் கூட முளைக்காம தானே வித்திருக்க, அதை அப்படியே வாங்கிக்கோ.
அது எப்படிங்கய்யா, நான் தான் காசை திருப்பி கொடுத்துட்றேன்ல, அவன் என் மரத்தையும் அப்படியே கொடுத்துட சொல்லுங்க. உன்னோட மரத்தை நீ விற்கும் போது மொட்டை மரமா தானே வித்த, அந்த மொட்டை மரத்தையே நீ வாங்கிக்கோ. அதுல ஏதாவது காய் காய்ச்சிச்சுன்னா அது இவனை தான் சேரும், ஒன்ன சேராது. அவன் தான் நீ கொடுத்த மரத்தை அப்படியே கொடுத்துட்டான், ஆனா அதுல காய் வந்துச்சுன்னா அது அவனை தான் சேரும்
அப்படின்னு தெனாலிராமன் தீர்ப்ப சொன்னாரு. ராஜாவும் இந்த தீர்ப்பை ஏத்துக்கிட்டாரு.
தெனாலி, நீ எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. இவ்வளவு புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறனால தான் இந்த தீர்ப்பை நீயே சொல்லுன்னு நான் உன்கிட்ட கொடுத்தேன். தெனாலி, ரொம்ப நன்றிப்பா.
அப்படின்னு அந்த வாங்கினவன் ரொம்ப நன்றி சொன்னான். வித்தவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. சரியான பாடத்தை கத்துக்கிட்டான்.